அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ my works அப்படிங்கிற இந்த ஒரு மெயின் ஃபோல்டர் இருக்குது. ஸோ இந்த ஃபோல்டருக்குள்ளே நிறைய சப் ஃபோல்டர்ஸ் வந்து நான் வந்து உருவாக்கி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த ஃபோல்டரை வந்து நம்ம எப்படி வந்து Google Driveல அப்லோட் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக ஒரு ஃபோல்டரை அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மொதல் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஸோ அந்த ஃபோல்டரோட மொத்த சைஸ் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து சைஸ் இருக்கும். ஸோ நம்ம வெறும் எட்டு கேபி தான் இருக்குது. ஸோ ஒரு சில நேரங்களில் ஒரு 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 எம்பி ரெண்டு எம்பி, ஸோ நம்ம உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஃபைலை பொறுத்து இந்த சைஸ் வந்து மாறுபடும். ஓகேவா? சரி, அப்போனா இந்த சைஸ் என்னங்கிறத முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணி முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அல்லது வேறு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு முதல்ல ஜிமெயில் லாகின் பண்ணியிருக்கீங்களா, ஸோ கூகுளில் இருக்கீங்களா, உங்கள் ஜிமெயில் முதல்ல லாகின் ஆயிருக்காங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்ததுக்கப்புறமா இங்கே வந்து drive dot google dot com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு கொடுங்க. சரி, இப்போது drive dot dot com அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆன உடனே என்ன ஆகும்னா, இது மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மை அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், மொத்தம் வந்து பதினஞ்சு ஜிபி நமக்கு அலர்ட் ஆயிருக்கு. அந்த பதினஞ்சு ஜிபியில் வெறும் நாற்பத்தி மூணு எம்பி தான் யூஸ் ஆயிருக்குது. ஸோ அதனால் தைரியமாக நம்மளுடைய இந்த ஃபோல்டரை அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நியூ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு Folder upload. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மெயின் ஃபோல்டரை தான் நம்ம அப்லோட் பண்ணணும். ஸோ அப்போது டி கோலனில் அந்த my works அப்படிங்கிற இந்த மெயின் ஃபோல்டரை நான் கிளிக் பண்ணுறேன். அப்லோட். இதுக்கப்புறம் இதுலேயும் அப்லோட் அப்படின்னு கொடுங்க. ஸோ கொடுத்தேன், இங்கே ஸ்டார்டிங் அப்லோட் அப்படின்னு சொல்லி காட்டும். அதுக்கப்புறம் ஒரு டிக் மார்க் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஷோ ஃபோல்டர் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி காட்டும். டேரெக்டாக நீங்கள் இதில் கிளிக் பண்ணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த my drive அப்படிங்கிறத அகெயின் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதில் my works அப்படிங்கிற அந்த ஃபோல்டர் வந்து அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சு இல்லையா? ஓகே, திருப்பி அகெயின் my டிரைவை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த my works அப்படிங்கிறத நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இதுலேயே வந்து ஷேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபோல்டரை நம்ம இந்த லிங்க்கை யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு செய்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறோன்னா, ஸோ யார் வேணாலும் என்னோடய லிங்க்கை, நான் அனுப்புகிற லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னா, ஸோ இதில் ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் எடுத்துகிட்டு இதில் any one with the link அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்.
அதுதான் ரொம்ப important. Any one with the link அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வியூவர் அப்படின்னு தான் இருக்கணும். இது இன்கேஸ் எடிட்டர் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா ஸோ உங்கள் நீங்கள் இந்த ஃபோல்டர் இருக்கக்கூடிய ஃபைல்ஸை யார் வேணாலும் டெலிட் பண்ண முடியும். அதனால் வியூவர் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு இதில் காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து லிங்க் காப்பி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டன் அப்படின்னு கொடுங்க. இப்போ நீங்கள் நோட் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அந்த இதான் வந்து அந்த ஃபோல்டரோட லிங்க்கு. ஸோ இதை காப்பி பண்ணுங்கள். இதை வாட்ஸ்அப்லேயோ அல்லது உங்களுக்கு எங்கே கேட்குறாங்களோ அங்கே வந்து இந்த லிங்க்கை தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் வந்து இன்னொரு டேப் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நான் அனுப்பின லிங்க்கை நான் இன்னொரு இதில் போயிட்டு பேஸ்ட் பண்ணி நினச்சரி என்டர் பண்ணுறேன். டேரக்ட் ஃபோல்டர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இல்லை எனக்குங்கிறதா பார்த்து இது வந்து ஜிமெயில் ஐடி யாரெல்லாம் ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடும், உள்ள வியூ ஆகிடும். சரி, இல்லை எனக்கு வந்து இது வந்து யார் வேணாலும் என் லிங்கை வச்சுருந்தவங்க ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஸ்பெசிஃபிக்காக சில நபர்களுக்கு மட்டும் அந்த இந்த ஃபோல்டர் வந்து அக்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மை ஒர்க்ஸை ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் அப்படின்னு கொடுங்க. இதில் ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆட் பீப்புள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நான் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் அக்சஸ் கொடுக்க போகிறேன். Golden Saravana at Gmail dot com அவங்களுக்கு மட்டும்தான் அக்சஸ் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு இதில் எடிட்டர் ஆப்ஷன் இல்லாமல் வியூவர் அப்படின்னு கொடுக்குறேன். இதில் நோட்டிஃபை பண்ணுறதா இருந்தால் நோட்டிஃபை பீப்புள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நேராக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வந்து நான் அவங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மெசேஜ் வந்து அங்கே போகும். வேண்டான்னீங்கன்னா எடுத்து விட்டுருங்க. ஷேர் அப்படின்னு கொடுங்க. ஸோ இப்போ முடி இப்போ என்ன ஆகுது அப்படின்னா திருப்பி அகெயின் ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்து பாருங்கள், வந்துருச்சா? ஸோ அப்போது இந்த கோல்டன் சரவணா அட் ஜிமெயில் அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், அக்சஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இங்கே நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் மட்டும்தான் இங்கே கொடுக்கப்பட்ட இல்லை மட்டும்தான் அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். எனி ஒன் வித் லிங்க் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த இது மட்டும் இல்லாமல் வேறு யார் வேணாலும் இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். இதுதான் இதோடைய வித்தியாசம். ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.